இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கிய ராகுல் ராஜபுத்திரன் அவர்கள் தமிழ் மக்கள் விடுதலை புலி கட்சி 10 ஏக்கருக்கு மேற்பட்ட காணியை பிடித்து வைத்துள்ளது என்றும் இது சட்டத்துக்கு முரணானது என்றும் கருத்துக்களை வெளியிட்டு மக்களையும் அதிகாரிகளையும் திசை திருப்பி குழப்புகின்ற செயல்பாட்டில் ஈடுபட்டிருந்தார். உரிய காணிக்கான திட்ட முன்மொழிவுகள் கொடுக்கப்பட்டு அரசியல் கலாச்சார தலைமைத்துவ மத்திய நிலையத்திற்கான காணி மட்டக்களப்பு திறனாய்வு மடுவில் பெறப்பட்டு இருக்கிறது என தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினருமான பூபால பிள்ளை பிரசாந்தன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் உள்ள அவரது காரியாலயத்தில் வெள்ளிக்கிழமை 3/1/2025 நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கௌரவ சாணக்கிய ராகுல் ராஜபுத்திரன் அவர்கள் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி திராய்மடுவில் அடாத்தாக 10 ஏக்கருக்கு மேற்பட்ட காணிகளை பிடித்து வைத்துள்ளதென்றும் இது சட்டத்திற்கு முரணானது என்றும் கருத்துக்களை வெளியிட்டு மக்களை திசை திருப்பி, அதிகாரிகளையும் மக்களையும் திசை திருப்பி குழப்புகின்ற செயற்பாட்டில் ஈடுபட்டிருந்தார். இதற்கான திட்ட முன்மொழிவுகள் கொடுக்கப்பட்டு அரசியல் கலாச்சார தலைமைத்துவ மத்திய நிலையத்திற்கான காணி திராய்மடுவில் பெறப்பட்டிருக்கின்றது. 75 வருடங்களாக செயற்படுகின்ற ஒரு கட்சி மக்கள் மத்தியில் அரசியல் ரீதியான கருத்துக்களையும் தெளிவூட்டல்களையும் மேற்கொள்வதற்கு மட்டக்களப்பு மாவட்டத்தில் 10 ஏக்கர் அல்ல 20 ஏக்கர் காணியினை நீண்டகால குத்தகைக்கு எடுத்து மிக பிரமாண்டமான அலுவலகத்தை கட்டி மக்களுக்கு அரசியல் தெளிவூட்டலை செய்யுங்கள். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி மக்களை அரசியல் ரீதியாக தெளிவூட்டுவதற்காக சட்டப்படியான காணிகளை பெற்று வெறும் 3 ஏக்கர் காணியினை பெற்று இவ்வாறு அரசியல் கலாச்சார மத்திய நிலையத்தினை அமைப்பதற்காக முன்வந்தால் அதனை 10 ஏக்கர் காணிகளை சூறையாடி இருக்கின்றார்கள், காணிகளை கொள்ளையிட்டிருக்கின்றார்கள் என்று மிக பொய்யான வதந்திகளை கூறி அதிகாரிகளையும் மக்களையும் திசை திருப்ப வேண்டாம். மக்களுக்கு ஏதாவது நல்ல விடயத்தை செய்யுங்கள். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி அரசியல் கலாச்சார மத்திய நிலையம் அமைத்த பிற்பாடு எல்லா அரசியல் கட்சியின் உறுப்பினர்களும் வந்து அங்கே இருக்கின்ற நூலகத்தை பயன்படுத்தலாம், அங்கே இருக்கின்ற மண்டபத்தை பயன்படுத்தலாம். முடிந்தால் திரு சாணக்கிய ராகுல் ராஜபுத்திரன் அவர்களும் வந்து செல்லலாம். ஆக காணியினை அடாத்தாக பிடித்து செய்யவில்லை, சட்டப்படி இதற்கான ஆவணங்கள் அனைத்தும் கச்சேரியிலும் பிரதேச செயலகத்திலும் இருக்கின்றது, நீங்கள் பெற்று பார்க்கலாம். ஆக உண்மையில் இதற்கு முன்பு வந்த ஜனாதிபதி பலரும் இந்த கருத்தினை முன்வைத்திருக்கிறார். ஒவ்வொரு பேரில் இதனை சொல்லி இருக்கின்றார்கள். சுத்தமாக வைக்க வேண்டும், அதை போன்று ஊழலற்ற நிர்வாகம் கொண்டு வரப்பட வேண்டும், நிர்வாகங்கள் உடனடியாக தங்களது நிர்வாக சேவைகளை மக்களுக்கு வழங்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் பல்வேறு செயற்திட்டங்களை முன்னெடுத்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் இவ்வாறான திட்டங்கள் முன்னெடுக்கப்பட வேண்டும். இதற்காகத்தான் மக்கள் ஆணை வழங்கியிருந்தார்கள். சிறந்த முறையில் அந்த செயற்திட்டங்களை முன்னெடுப்பார். நாட்டில் உங்களுக்கு தெரியும் என்று பொருளாதார ரீதியாக பல்வேறு நெருக்கடிகளுக்கு மத்தியில் மக்கள் முகம் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இவ்வாறான சூழலில் மக்களின் அடிப்படை பிரச்சனைகளை தீர்த்து மக்களுக்கான அடிப்படை வசதிகளை செய்து கொடுப்போம், வறுமையில் இருக்கின்ற மக்களை மீட்டெடுப்போம் என்கின்ற அடிப்படையில் அந்த கோஷத்தினை முன்வைத்து நாட்டின் ஜனாதிபதி கௌரவ அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்றிருக்கின்றார். அவருக்கு 3-2 பெரும்பான்மை, நினைத்ததை விட அதிகமான பெரும்பான்மை கிடைத்திருக்கின்றது. ஆகவே அவர் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவார் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். நிறைவேற்ற வேண்டும். மக்களும் அதற்காகத்தான் ஆணை வழங்கியிருக்கிறார்கள்.